இளைய தளபதி விஜய் இன்று வெற்றியின் உச்சத்தில் இருக்கார். சாதாரணமாக இந்த உயரத்தை அவர் அடைஞ்சிடலை. பல தோல்விகளை சந்தித்தவர் அந்த தோல்விகளை படிக்கற்களாக மாற்றி அதுக்கப்புறம் தான் இந்த உயரத்துக்கு வந்திருக்காரு. இன்றைக்கி சின்னவங்க முதல் பெரியவங்க வரை இவருக்கு ரசிகர்களாக இருக்காங்க. பல நடிகர்களும் இவருக்கு ரசிகர்களாக இருக்காங்க. அந்த வரிசையில் நடிகர் சாந்தனுவும் விஜயோட ரசிகர் தான். விஜய் ஒரு டிவி நிகழ்ச்சியில் அடுத்தவங்க தொட்ட உயரத்தை நீங்கள் இலக்காக வைக்காதீங்க, நீங்கள் தொட்ட உயரத்தை இலக்காக கொடுங்க அப்படின்னு பேசியிருந்தார். இதை இன்னைக்கு சாந்தனு நினைவு கூர்ந்து அவரோட ட்விட்டர் பேஜில் இளைய தளபதி சொன்னது மிகவும் உண்மை அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
எல்லாரும், நீங்கள் எல்லாரும்ன்றது என்னுடைய ரசிகர்களாகி என்னுடைய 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 நண்பர்கள் எல்லாருமே வந்து உங்களுடைய லைஃப்பில் சில பல பெரிய உயரங்களை தொடணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. ஆஹ் எப்பவுமே அடுத்தவங்க தொட்ட உயரத்தை நீங்கள் இலக்கா வச்சுக்காதீங்க, நீங்கள் தொட்ட உயரத்தை அடுத்தவங்களுக்கு இலக்கா வைங்க.